ஹாய் வீவர்ஸ், வணக்கம். முருகர் பக்தர்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் முருகனோட படைப்பிற்கான காரணம் மற்றும் நன்மைகளை பார்க்க போகிறோம். முருகன் அப்படின்றவர் சிவனின் தீப்பொறிகளால், அதாவது நெற்றிக்கண்ணிலிருந்து வந்த தீப்பொறிகளால் உருவாக்கப்பட்டார் அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். ஸோ இப்போ நம்ம இதை பற்றி கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். முருகன் எதற்காக பிறந்தார் அப்படின்ட்டு ஸ்டார்ட் பண்ணுவோம். ஒரு காலத்தில் உலகம் முழுவதும் அசுரர்கள் தொல்லை அதிகமாக இருந்தது. குறிப்பாக சூரபத்மன் என்ற அசுரன் தேவர்களை அடக்கி வைத்தான். அவன் சக்தியை அழிக்க ஒரே வழி சிவபெருமானின் சக்தி மூலம் பிறக்கும் அந்த தெய்வீக குழந்தை தான் அப்படின்றது எல்லாருமே நம்பினாங்க. அப்போதான் சிவனின் மூன்றாவது கண்ணிலிருந்து வெளியான அக்னி ஜுவாலைகளில் இருந்து ஒரு தெய்வீக ஆற்றல் வெளிப்பட்டது. அது நேராக சரவண பொய்கை எனப்படும் நதி, புனித நதிக்கு கொண்டு சென்றது. அந்த நீரில் விழுந்த தீப்பொறிகள் 6 குழந்தைகளாக மாறின. அந்த 6 குழந்தைகளை கார்த்திகை தேவர்கள் அல்லது கார்த்திகை பெண்கள் கண்டெடுத்து அவர்களுக்கு பாலூட்டி வளர்த்தனர். அதனால்தான் அவர்கள் கார்த்திகேயன், அதாவது முருகன் கார்த்திகேயன், கண்மணியன், ஆறுமுகன் என்று அழைக்கப்பட்டார். பின்னர் பார்வதி மாதா அவர்களை ஒரே வடிவங்களை 6 வடிவங்களையும் ஒன்றாக இணைத்து ஒரே வடிவமாக மாற்றினார். இதுவே 6 முகங்களுடன் கூடிய ஒரு முருகனின் அவதாரம் ஆகும். முருகனின் வளர்ப்பு பற்றி இப்போது பார்க்கலாம். பார்வதி மற்றும் சிவபெருமானின் சேர்க்கையில் முருகன் வளர்க்கப்பட்டார். அவருக்கு சிறு வயதிலேயே தெய்வீக அறிவு, வீர தைரியம், ஆயுதங்கள் பயன்பாடு இவைகள் அனைத்தும் கற்றுக் கொடுக்கப்பட்டன. வேல் என்ற ஆயுதத்தை பார்வதியே அருளினார். அது தெய்வீக அறிவையும் சக்தியையும் குறிக்கும் ஒரு சம்பவமாகும். தேவர்களின் படைத்தளபதியாக முருகனை சிவபெருமான் நியமித்தார். அதனை பற்றி பார்ப்போம். முருகன் வளர்ந்ததும் தேவர்கள் அனைவரும் வந்து, அண்ணா, எங்களை சூரபத்மன் துன்புறுத்துகிறார், எங்களை காப்பாற்றுங்கள் என்றனர். சிவபெருமானோ முருகனை தேவர்களின் சேனாதிபதியாக நியமித்தார். அதனால்தான் அவர் ஸ்கந்தன். ஸ்கந்தன் எனும் வார்த்தைக்கு அர்த்தம் படைத்தளபதி. இதற்கு சுப்பிரமணியன் என்றும் பெயர்.
சூரனின் வதம் செய்த அதை பற்றி பார்ப்போம். முருகன் சூரனை வதம் செய்தார். இப்போ சூரபத்மன் மற்றும் மற்ற அரக்கர்களை முருகன் எப்படி வதம் பண்ணுறாரு அப்படின்றத பார்க்க போகிறோம். முருகன் சூரபத்மனை மட்டும் இல்லை, சூரபத்மன், சிங்கமுகன், தாரகாசுரன் என்ற அசுரர்களை தன் வேலால் வென்றார். சூரபத்மனை தனது வேல் மூலம் இரு பாகங்களாக பிரித்தார். ஒரு பாகம் மயிலாகவும் மற்றொரு பாகம் சேவலாகவும் மாறின. மயிலை தனது வாகனமாக பயன்படுத்தினார். சேவலை தனது கொடியாக மாற்றினார். இவரின் பிறப்பிற்கான நன்மைகளை பார்ப்போம். உலகியலில் நல்லதை நிலைநிறுத்த ஒரு உலகின் நல்லதை நிலைநிறுத்த ஒரு வாய்ப்பு. உலகியலில் நல்லதை நிலைநிறுத்துவதற்கும் தீயவையற்றை அழிக்கவும் மனிதர்களுக்கு அறிவும் வீரமும் கொடுக்கவும் ஒரு உதாரணமாக முருகனின் இந்த அவதாரம் இருந்தது. மேலும் இது ஒரு தெய்வீக நிகழ்ச்சியும் கூட. அவரது வளர்ப்பு எப்பேற்பட்டது என்பதனை பார்ப்போம். அவர் மானுட பிறப்பை போலவே தாயின் அன்பும் தந்தையின் ஞானமும் கொண்டு வளர்ந்தார். அதுபோக கிருத்திகைகளின், அதாவது கார்த்திகை பெண்களின் கைகளில் வளர்ந்ததால் கார்த்திகைகளின் பக்தி முதலியவற்றையும் இது குறிப்பிடுகிறது. இந்த பதிவு இதோட முடியுது. நம்ம அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.